நம்ம கம்பெனியில் வந்து கேஸ் அடுப்பு, விறகு அடுப்பு ரெண்டுமே நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மள்ட்ட கேஸ் அடுப்பு வந்து 1100 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. சிங்கிள் அடுப்பு. டபுள் அடுப்பு வந்து 2700 வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. இந்த அடுப்பு வந்து ஒரு 7 கிலோக்குள்ளே சமையல் செஞ்சுக்கலாம். 1க்கு 1 சைஸு, 12 இன்ச்சுக்கு 12 இன்ச்சு இன்ச்சஸில் சொல்லணுன்னாக்கா. அடுப்பு மீடியம் தான், இது மீடியமாக ரெடி பண்ணியிருக்கோம். இதிலே ஹெவி இருக்குது. குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி ரேட்டு மாறிக்கிட்டே இருக்கும். இதிலே லைட் வெயிட்டும் நம்ம இதில் போட்டிருக்கோம். இதில் 1க்கு 1 சைஸ் வந்து 1300 ரூபாவில் இருக்குது ஸ்டார்டிங்கு. 1க்கு 1 சைஸ். இது வந்து ஹை ப்ரெஷரில் போட்டிருக்கோம். இது இந்த அடுப்பு வந்து 1600 ரூபா வருது 1க்கு 1. இதிலே ஹெவி அடுப்புனா 2200 ரூபா வரும், ஹைட்ராலிக் ஹோஸ்லாம் போட்டு. இந்த அடுப்பு வந்து 3க்கு 1, 36க்கு 12, உயரம் 12 இன்ச்சு வச்சுருக்கோம். இதிலே இந்த அடுப்பு வந்து லைட் வெயிட் ஹெவி ரெண்டுமே இருக்குது. நம்ம மொதல் அடுப்பு சொன்ன மாதிரி இது குவாலிட்டி தகுந்த மாதிரி நம்ம ரேட்டு மாறும் சொன்னோம். இது லைட் வெயிட் அடுப்பும் நம்ம வச்சுருக்கோம், ஹெவி அடுப்பும் வச்சுருக்கோம். இதில் குவாலிட்டியை பார்த்திங்கன்னா நம்ம அடுப்பும் அதில் ஹெவியாக வந்துடும். அதில் போட்டிருக்கக்கூடிய அந்த மெட்டீரியலும் எல்லாமே ஹெவியாக வந்துடும். பர்னர், கண்ட்ரோலர், ஓஸ் எல்லாமே ஹெவியாக இருக்கும். அடுப்பும் ஹெவியாக தான் இருக்கும். இந்த அடுப்பு வந்து அதே சேம் 1க்கு 1 சைஸாக நம்ம ஒரு சிங்கிள் அடுப்பு அதே டபுளாக வச்சுருக்கோம். இதில் ஒரு 7 கிலோ சமையல் செய்யக்கூடிய அடுப்பு, ரெண்டு அடுப்புமே. நம்ம ஹெவி அடுப்புனா அதில் வந்து 3 மாதம் கேரண்டி கொடுத்துருவோம் உங்களுக்கு. நார்மலாக நம்ம செக் பண்ணி கொடுக்குறோம், அவ்வளோதான். அதான் அதுக்காக குவாலிட்டியில் குறையாது, கொஞ்சம் சுமாராக இருக்கும், அவ்வளோதான். தவிர மற்றபடி ரொம்ப லோக்கல்லாம் நம்ம போட மாட்டோம் மெட்டீரியல் எதுவுமே. இந்த அடுப்பு வந்து ஃபாஸ்ட் ஃபுட் கடைக்காக யூஸ் பண்ணக்கூடிய அடுப்பு, ஸ்டாண்டிங் டைப்பு. அடுப்பு சைஸு 3க்கு 1 தான். நம்ம மொதல் பார்த்த அடுப்புல ஸ்டாண்டிங் டைப்பில் நம்ம ரெடி பண்ணுறோம். இது ஃபாஸ்ட் ஃபுட்டு கடைக்கு வாங்குவாங்க, சிக்கன் கடைக்கும் வாங்குவாங்க. இந்த அடுப்பு 3க்கு 1, உயரம் 30 இன்ச்சு வச்சுருக்கோம். 3 அடிக்கு 12 இன்ச்சு, உயரம் வந்து 2.5 அடி, 30 இன்ச்சு உயரம். அடுப்பு மீடியம் தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம், ஹெவி கிடையாது. இதில் ஹெவி வந்து 3 டைப்பில் இருக்குது. இது மீடியம், இல்லை ஹெவி, அதை விட ஹெவியும் இருக்குது. ஃபுல் கவர் பண்ண மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த அடுப்பு வந்து 3780 ரூபா வருது. இந்த அடுப்பு வந்து ஒரு 10 கிலோ சமையல் செய்யக்கூடிய அடுப்பு. 1.25க்கு 1.25, 15க்கு 15, உயரம் 15 இன்ச்சு வச்சுருக்கோம். இந்த அடுப்பும் மீடியமாக தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஒரு 10 கிலோ தாராளமாக சமையல் செஞ்சுக்கலாம். இந்த அடுப்பில் நம்ம சமையல் கெப்பாசிட்டிக்கு தான் நம்ம சொல்கிறோம். இந்த அடுப்பில் ஒரு அரை டன் வெயிட் வச்சாலும் வெயிட்டு தாங்கும். அடுப்பு ஹெவியாக தான் இருக்கும். அந்த சமையல் அந்த நெருப்பு கவர் ஆகிறதுக்காக தான் நம்ம அந்த 10 கிலோ சொல்கிறோம், சமையலுக்கு சொல்கிறோம். இதுலேயே ஹெவியும் அடுப்பு இருக்குது. இந்த அடுப்போட ப்ரைஸ் 2250 ரூபா வருது. இந்த அடுப்பு வந்து 30க்கு 10, 2.5க்கு 3/4 அடி சைஸு, உயரம் வந்து 10 இன்ச்சு வச்சுருக்கோம். ஒரு 3 கிலோ சமையல் செஞ்சுக்கலாம். 3 3 6 கிலோ சமையல் செஞ்சுக்கலாம். டபுள் அடுப்பு. இதுலேயே சிங்கிள் அடுப்பு இருக்குது நம்மள்ட்ட. இது ஹை ப்ரெஷரில் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து 2700 வருது. இதிலே லோ ப்ரெஷரில் வச்சு வேணாக்கா 2100 ரூபா வரும் டபுள் அடுப்பு. இதிலே சிங்கிள் அடுப்பு வேணால் 1300 ரூபா வரும். அதிலே வந்து குவாலிட்டி கம்மியாக வரும்னா 1100 ரூபா வரும்.
குவாலிட்டி கம்மியாக லோ ப்ரெஷரில் இருக்கும். நம்ம கேஸ் அடுப்பு இல்லாமல் விறகு அடுப்பு ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நார்மல் rocket stove ரெடி பண்ணுறோம். அதில் செராமிக் ஹீட்களை கட்டி நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். சமையல் அடுப்பு டொமஸ்டிக் அண்ட் கமர்ஷியல் ரெண்டுமே நம்ம ரெடி பண்ணுறோம். ஏர் மோட்டர் வச்ச மாதிரி. நம்மளோட டொமஸ்டிக் அடுப்பு rocket stove வந்து நம்மளோட 3000லேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. அதில் துண்டு துண்டு விறகு போகிற மாதிரியும் நீட்டு நீட்டை விறகு வச்சு நம்ம அடுப்பு இருக்கிற மாதிரி நம்ம ரெடி பண்ணுறோம். நம்ம ஹோல்சேல் ப்ரைஸில் தான் நம்ம அடுப்பு ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மள்ட்ட கஸ்டமர் கடையில் வாங்கி நிறைய பேர் விற்றுக்கிட்டு இருக்காங்க. அதே ரேட்டு தான் நம்ம கஸ்டமர்களுக்கும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்முடைய கம்பெனி வந்து திருச்சி அரியமங்கலம் தொழில்பேட்டை பேக் சைடில் இருக்குது. சென்னை பைபாஸு தஞ்சாவூர் போகக்கூடிய ரூட். இதை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு Contact பண்ணுங்கள்.
இனி கேஸ் செலவே இல்லை, விறகின் செலவும் குறைவு. மோட்டார் பொருத்தப்பட்ட நவீன விறகு அடுப்புகள் இப்போது நேரடி விற்பனையில். ஹோட்டல்களுக்கு தேவையான பரோட்டா அடுப்புகள், சைனீஸ் கபாப், தந்தூரி அடுப்புகள், செராமிக் அடுப்புகள் என அனைத்து விதமான அடுப்புகளும் உற்பத்தி விலைக்கே தருகிறோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி செய்யப்படும். உங்கள் arrahman கேஸ் ஸ்டவ் மற்றும் wood stove manufacturer, Trichy.